யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு ஆண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இந்த ஜாதகர் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று ஒம்பது மணி ரெண்டு நிமிடம் பத்து செகண்டிற்கு பிறந்திருக்கின்றார். கேட்டை நான்காம் பாதத்தில் விருச்சிக ராசியில் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இந்த ஜாதகத்தில் கல்வியை பற்றி ஆய்வு செய்வோம். கல்வியை பற்றி ஆய்வு செய்வோம். அதாவது இளநிலை கல்வி என்பது ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நான்காம் பாவம். இந்த நான்காம் பாவத்தை ஆய்வு செய்வோம். அதாவது பிறப்பு மகாதிசை என்பது புதன் மகாதிசை ஒரு வருடம் பத்து மாதம் இரண்டு நாள் இருப்பு இருந்திருக்கிறது. அதன் பின் கேது மகாதிசை வரும். இந்த கேது மகாதிசை என்பது ஏழு வருடம் இருக்கும். அப்போ ஏறத்தாழ எட்டு வருடம் புதன் திசை ஒரு வருடம் பத்து மாதம் ரெண்டு நாள், கேது திசை ஏழு வருடம், ஏறத்தாழ எட்டு ஒம்பது வருடம் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த மாதிரி திசையில் ஒம்பது வருடமே வைத்துக்கொள்ளும். ரெண்டு மாதம் ஏறத்தாழ ரெண்டு மாதம்தான் குறைவு ஒம்பது வருடத்திற்கு. அப்போ ஐந்து வயதிலே ஸ்கூலுக்கு சென்றிருப்பார். ஒன்பதிலே ஐந்து போனால் நான்கு. நான்காம் வகுப்பு வரைக்கும் படிப்பு சொல்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா நாலாவது படிக்கும்போதெல்லாம் பாஸ் போட்டுருவாங்க, எப்படியே தேரட்டும் அப்படின்ட்டு பாஸ் பண்ணிட்டுருவாங்க. அதுக்கு மேலே சுக்கிர திசை வரும். கேது திசை முடிந்த உடனே சுக்கிர திசை வரும். இந்த சுக்கிரன் ராசி கட்டத்தின்படி பதினோராம் இடத்தில் இருக்கின்றார். சுக்கிரன் ராசி கட்டத்தின்படி பதினோராம் இடத்தில் சிம்ம லக்னத்துக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் பாவக ரீதியாக அவர் பத்தாம் இடத்துக்கு வந்து விடுகிறார். பத்தாம் இடத்திலிருந்து திசை நடத்துகிறார். அப்போ நம்ம நாலாம் பாவத்திற்கு சம சப்தம பாவமான பத்தாம் இடமாக வரும். அப்போ இந்த சுக்கிர திசையானது ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கல்வியை கொடுக்கறதுக்கு சாதகமாக இருக்குது. அந்த படிக்கின்ற காலகட்டத்திலே திசை நான்காம் பாவத்திற்கு சாதகமாகவே இருக்கிறது. மேலும் நான்காம் பத்தாம் இடத்தில் சனி, சுக்கிரன், குரு, ராகு இத்தனை கிரகங்களும் பாவகத்தில் இருக்கின்ற பொழுது இது அத்தனையுமே நான்காம் பாவத்துக்கு சாதகமாக கொடுக்கும். அப்போ இது நான்காம் பாவத்துக்கு சாதகமாக இருக்கின்ற பொழுது நான்காம் பாவத்தையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்ம லக்னத்துக்கு நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நான்காம் பாவத்தில் இருக்கார். நான்காம் பாவத்திலே இருப்பது ஒரு மிக சிறப்பு என்று சொல்லலாம். அப்போது கல்வி என்பது உறுதியிட்டு சொல்லலாம். பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் சிறப்பான கல்வி இருக்கும் என்று சொல்வதற்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ணை மூடிட்டு சொல்லுங்கள், பயப்படாமல் சொல்லுங்கள். அந்த கல்வி பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் என்று சொல்லலாம். மேலும் உயர்கல்வி, உயர்கல்வி என்பது ஒன்பதாம் பாவம் இல்லைங்களா? இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு ரெண்டாம் இடத்திலிருந்து தான் சுக்கிர திசை நடத்துகிறது. அப்போ ஒன்பதாம் பாவம் எவ்வகையில் செயல்படுகிறது என்பதை தெரிந்தால்தான் இந்த உயர்கல்வி என்பது உண்டா இல்லையா என்பதை நாம் அறிந்து வர்ற வாடிக்கையாளருக்கு சொல்ல முடியும். அப்போ இந்த திசை, அதாவது சுக்கிர திசை என்பது ஒன்பதாம் பாவத்துக்கு இரண்டாம் இடத்திலிருந்து செயல்படுவதால் ஒன்பதாம் பாவம் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படாது. இந்த சுக்கிரன் ஒன்பதாம் பாவத்தை செயல்பட வைப்பது ரொம்ப கடினம். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவே தான் அந்த சுக்கிர பகவான் ஒன்பதாம் பாவத்தை செயல்படுத்துவார் என்று சொல்ல வேண்டும். மேலும் அந்த ஒன்பது குடிவன் தன்னுடைய வீட்டிற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். மேலும் காலச்சக்கரத்துக்கு அது எட்டாக வரும் என்பதால் இங்கே ஒன்பதாம் உயர்கல்விக்கு சென்று ஒரு மூன்று மாதம் இருக்கும். அப்போது இந்த மூன்று மாதம் படித்துவிட்டு என்னால் இயலாது என்று அவர் உயர்கல்வி, காலேஜ் கல்வின்னு சொல்கிறோம் இல்லையா, அதிலிருந்து நின்று விட்டார். இதுதான் இங்கே உண்மை. மேலும் ஒரு திசாபுத்தி நடக்கிறது என்றால் எந்தெந்த பாவம் எவ்வகையில் இயங்குகிறது என்பதை தெரியாமல் பலன் சொன்னால் தவறாகிவிடும். இளைநிலையில் உள்ள ஜோதிடர்களுக்கு நம்ம பதிவு ஒரு கற்றுக்கொள்ளும் வகையிலே ஒரு விஷயங்கள், ஜாதகத்தில் உள்ள விஷயங்கள் தெரிவதற்கு மிக சிறப்பாக இருக்கும் என்று நம்பி இந்த பதிவை பதிவிடுகிறேன். மேலும் நம்ம குருமார்கள், ஜோதிடர்கள், ஜோதிட நண்பர்கள் வந்து சில விஷயங்களை இங்கே கூறுவார்கள். எப்படி என்றால், அந்த துருவ கணிதம் என்று எழுதுவார்கள். துருவ கணிதம் என்று எழுதுவார்கள். அதில் சீக்ரெட்டாக எழுதக்கூடிய, அதாவது ஜோதிடர்களுக்கு மட்டுமே புரிகின்ற வகையிலே சில விஷயங்கள் எழுதுவார்கள். அதாவது அந்த துருவ கணிதத்தில் நாலு நாலு நம்பர் போட்டு உண்டு அப்படின்னு சொல்லுவார்கள். நாலு போட்டு கா போட்டுருவாங்க, கானா போட்டு உண்டு அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. இதுக்கு என்ன மீனிங்னு கேட்டிங்கன்னா, கல்வி, நாலாம் பாவ கல்வி உண்டு என்று அர்த்தம். இதை பார்த்து சில நண்பர்கள் வந்து சொல்வது உண்டு. மேலும் ஒம்பது அப்படின்னு போட்டு கானா போட்டு உண்டு அப்படின்னு சில பேர் எழுதியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சூட்சமான கணித முறை, ஜோதிடர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய விஷயம் இது. இந்த மாதிரி இருந்தால் அதை பார்த்து சொல்லிவிடுவார்கள். இளைநிலை கல்வி உண்டு, உயர்நிலை கல்வி உண்டு அப்படின்னு எழுதிடுவாங்க. இன்னும் அந்த பன்னெண்டு பாவத்துக்குமே சில பேர் துருவ கணிதத்தை எழுதுவாங்க. எப்படின்னா, ஒன்பதாம் இடம் ஒன்பதுன்னு போட்டு அரசு அப்படின்னு போட்டிருந்தா தந்தையார் அரசு உத்தியோகத்தில் இருக்கார் என்று மீனிங். அதே போல் நாலு அப்படின்னு போட்டு அரசுன்னு போட்டிருந்தா தாய் அரசு உத்தியோகத்தில் இருக்கின்றாள் என்று அர்த்தம். மேலும் சந்திரன் போட்டு அரசு போடுவாங்க, சூரியன் போட்டு அரசு போடுவாங்க. அந்த மாதிரிலாம் போட்டு அரசு அப்படின்னு போட்டிருந்தா தாய் தந்தையர்கள் வந்து அரசு உத்தியோகத்தில் இருக்கிறார்கள் என்று மீனிங். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் இந்த துருவ கணிதம் எழுதி வை வைப்பது உண்டு. ஆனால் அது ஏரியாவுக்கு ஏரியா மாறுபடும். அவங்க எழுதுகிற முறை என்பது மாறுபாடாக எழுதுவார்கள். அந்த ஏரியாவில் என்ன பழக்கமோ அது போல் எழுதுவார்கள். ஆனால் நம்ம இப்போ சொன்னோம் இல்லையா, இந்த விதிகளை பார்த்து சொல்கின்ற பொழுது கரெக்டாக வரும். மேலும் இந்த சில இன்னும் சில ஜோதிடமார்கள் என்ன சொல்வார்கள் அப்படின்னா, மாரகாதிபதி சொல்லுவோம் இல்லையா, சிம்ம லக்கினத்துக்கு சுக்கிரன் மாரகாதிபதியாக வருவார் இல்லையா. அவர் ராசி கட்டத்தின்படி பதினோராம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும், அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும் கல்வி இல்லை என்று சொல்வதும் உண்டு. சில ஜோதிடர்கள் குரு பார்க்கிறாரையா ஐந்தாம் இடத்தை கல்வி உண்டு, இப்படி பல விதமாக சொல்லக்கூடிய ஜோதிடர் ஜோதிடர்களும் இருக்கத்தான் செய்வார்கள் இல்லையா. ஆனால் இங்கே சுக்கிரனும் அவர்கள் சொல்வது உண்மையாக இருந்தாலும் கூட நம்ம இங்கே ஒரு சில விஷயங்களை பார்க்க வேண்டும். இப்போ இங்கே ப ராசி கட்டத்தில் பதினோராம் இடத்துல சுக்கிரன், குரு, ராகு இந்த இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இல்லையா. அது அப்படியே பாவக ரீதியாக சுக்கிரன், குரு, ராகு இவர்கள் அனைவருமே பத்தாம் பாவத்துக்கு வந்து விடுகிறார்கள் என்பதை யாரும் அறிவதில்லை. அதாவது மிக குறைந்த ஜோதிடர்களே அறிந்து கொண்டு அதற்குண்டான பலன்களை சொல்கிறார்கள். மேலும் இதில் மூத்த சகோதரன் சொல்கிறோம் இல்லையா, இந்த மூத்த சகோதரத்தை சில நண்பர்கள் சொல்வார்கள், மூத்த சகோதரம் என்பது சிறப்பை தராது அப்படின்னு சொல்வார்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பதினொன்று கூடியவன் பன்னெண்டாம் இடத்திலே அமர்ந்து விடுகிறார் இல்லைங்களா? பதினொன்று கூடியவன் ராசி கட்டத்தின்படி பன்னெண்டாம் இடத்திலும் பாவகப்படி பதினோராம் இடத்திலும் இருக்கின்றார்கள். அதாவது இதற்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் இந்த பாவக மாற்றம் அடைகிறது இல்லையா, உயிர்காரத்துவம் உயிர்காரத்துவம் என்று சொல்லக்கூடிய இந்த பாவக மாற்றம் வருகின்ற பொழுது இது சிறப்பை தரும்னா சிறப்பை தராது. அதாவது எந்த ஒரு கிரகமே பாவக மாற்றம் வருகிறது என்றால் அது வந்து நிரந்தரமற்றது, நிரந்தரம் இல்லாதது நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுதான் மூத்த சகோதரனும் சிறப்பை தராது. மேலும் இளைய சகோதரன் என்று சொல்கிறோம் இல்லையா, மூன்றாம் இடம். இந்த மூன்று கூடியவன் ராசி கட்டத்தின்படி பதினோராம் இடத்தில் இருந்தாலும் கூட அவர் பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார் இல்லையா? இதுவும் மூன்றாம் இடத்துக்கு சிறப்பை தரும்னா சிறப்பை தராது. ஆகையால் இந்த இளநிலை கல்வி என்பது இருபது நான்காம் வகுப்பிலிருந்து தொடர்கிறது இந்த சுக்கிர திசை. இந்த சுக்கிர திசை வந்து நீண்ட கால இருபது வருடம் இல்லைங்களா கல்விக்கு. இது நீ இந்த இப்போ பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும், ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற வரைக்கும் திசா புத்தி சாதகமாக இருந்தால் மட்டுமே ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்க முடியும். அதற்கு இளநிலை கல்வி என்று சொல்லக்கூடிய ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் சுக்கிரன் மிகவும் உபயோகமாக இந்த கல்விக்கு உபயோகமாக இருந்திருக்கிறார். மேலும் நாலாம் பாவாதிபதியும் நாலிலே இருந்து கல்வியை கொடுத்திருக்கின்றார். ஆனால் உயர் கல்வி என்பது ஒன்பதாம் இடம், ஒன்பது குடிவன் தன்னுடைய பாவத்துக்கு எட்டாம் இடத்துக்கு சென்று விடுவதால் இங்கே உயர்கல்வி இல்லை என்பது நாம் புரிந்து கொண்டால் போதுமானது. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.